பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day forty seven. So பக்கவாதம் உள்ளவர்கள் ஏசியை உபயோகிக்கலாமா உபயோகிக்க கூடாதா? ஸோ இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் ஸ்பாஸ்டிசிட்டி யார் யாருக்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, கை இருக்கோ கால் இருக்கிறோம், ஹெவினஸ் ஜாஸ்தியாக இருக்கோ, அவங்கெல்லாம் வந்து ஏசியை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கை கால் தசையெல்லாம் நல்லா இறுகி போயிடும், அந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து அதிகப்படுத்திடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பா அந்த ஸ்ட்ரோக்கில் இருக்கவங்களுக்கு அந்த முகவாதமும் சரியாகாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு அவங்களால வந்து வாக் பண்ற கண்டிஷன்ல இருக்காங்க, அவங்க ஸ்ட்ரோக்ல இருந்து ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வெளியில வந்து இண்டிபெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அளவா உபயோகித்துக்கலாம். அளவுக்கு மீறி போச்சு அப்படின்னா சில்னஸ் ஜாஸ்தி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா தசைகள்லாம் இறுகுச்சு அப்படின்னா திருப்பி பார்த்தீங்கன்னா தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Thank you.